எல்லாருமே சொல்லுவாங்க ஈரல் வறுவல்னால் ஹார்டாயிரும். இங்கே பாருங்க எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்ட்டு. நல்லா பஞ்சாட்டம் சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி வந்து ஒரு ஆட்டு ஈரல் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதோடையே சேர்த்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு தக்காளி மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஈரல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஈரல் எல்லாமே எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து நமக்கு சுவரொட்டியும் இருக்குது, அதையும் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். கறி மசாலா தூள் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நல்லா பிரட்டி விட்டுக்குவோம். அப்போ காரம், இஞ்சி பூண்டு, இந்த விழுது எல்லாமே நல்லா உரைச்சிக்கும். இந்த மசாலாவையும் இதிலே ஊற்றிடலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி பிரட்டி விட்டுருவோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு வந்து வெறும் சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம், வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் பெரட்டி வச்சதில் உப்பு சேர்க்கலை. இப்போ இந்த தக்காளி வெங்காயத்துலேயே இந்த ஈரலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடாயோட லிங்க்கு கொடுங்கம்மா, எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டீங்க. இந்த கடாய் வந்து பெரும் நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க பெரட்டி எடுத்து வச்சுருக்க ஈரலை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நம்ம அந்த மிக்சியில் மசாலா ஊற்றிருந்ததுலேயே அந்த தண்ணியிலே நம்ம ஊற்றிடலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், அடி பிடிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடணும், வர அளவுக்கு இருக்கட்டும். பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் என்ன பண்ணலாம், நல்லா ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, மிளகுத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் மூடி வச்சிடலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஈரல் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா ஜம்முன்னு ஈரல் வறுவல் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. நல்லா கலரே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, சூப்பரான ஈரல் வறுவல் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
எல்லாருமே சொல்லுவாங்க ஈரல் வறுவல்னா ஹார்டாயிரும். இங்கே பாருங்க எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்ட்டு. நல்லா பஞ்சாட்டம் சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு நல்லா பெரட்டி சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.